ஆனந்திக்கும் அன்புக்கும் கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு செய்ய லலிதா அன்புவை கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஆனந்தியை சீக்கிரமாக நம்ம வீட்டு மருமகளாக கூட்டிகிட்டு வரணும். நீங்கள் காதலிக்கிற விஷயத்த அவங்க வீட்டில் சொல்லிட்டீங்களா? உங்கள் காதலுக்கு அவங்க வீட்டில் சம்மதம் வாங்கிட்டீங்களான்னு லலிதா அன்புகிட்ட கேட்க அன்பு தயங்கிக்கிட்டே நிற்கிறாரு. என்னடா நான் இவ்வளோ கேட்டும் நீ அமைதியாக இருக்க, உங்கள் காதலுக்கு அவங்க வீட்டில் சம்மதம் தெரிவிக்கலையான்னு லலிதா கோவமாக அன்புவை பார்த்து கேட்க, மகேஷ் ஆனந்தியை காதலிக்கிற விஷயத்தையும் செவரக்கோட்டைக்கு போய் ஆனந்தியோட அப்பா அம்மாட்ட மகேஷ் கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிட்டு வந்த விஷயத்தையும் அன்பு தன்னோட அம்மாட்ட தயங்கிக்கிட்டே சொல்றாரு. இதை கேட்ட கோபமான லலிதா, நான் என் வீட்டு மருமகளா ஆனந்திய சீக்கிரத்துல கூட்டிட்டு வரணும்னு முடிவு செஞ்சிருக்கேன். ஆனா நீங்க என்னடானா உங்க காதலை இப்படி தார வாத்துட்டு நிக்கிறீங்களேன்னு கோபமா ஆனந்திக்கு ஃபோன் பண்றாங்க. என்னம்மா உங்களோட வாழ்க்கைய இப்படி கெடுத்து வச்சிருக்கீங்க, நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்குவீங்கன்னு பார்த்தா மகேஷ் உன்னை கல்யாணம் பண்றதுக்காக உங்க வீட்டுல போய் சம்மதம் வாங்கிட்டு வந்திருக்காரு, இதெல்லாம் நியாயமான்னு சொல்லிட்டு லலிதா ஆனந்திட்ட கோபமா கேட்க, இல்லம்மா இது எல்லாத்துக்குமே காரணம் உங்க பிள்ளை தான். இந்த விஷயத்த நான் ஆரம்பத்திலேயே தடுக்கலான்னு நான் அன்புட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன். ஆனா அன்பு தான் இது எதையுமே கேட்கல. எத்தனை தடவை என்னை வேணா வேணான்னு அன்பு ஒதுக்குனார் தெரியுமா? மகேஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ சந்தோஷமாயிரு, என்னால் மகேஷாருக்கு துரோகம் பண்ண முடியாதுன்னு என்னை எத்தனை தடவை வெறுத்தாரு தெரியுமான்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே ஆனந்தி அன்புவோட அம்மாட்ட சொல்ல, உடனே அன்பு மேலே லலிதா ரொம்பவே கோவப்படுறாங்க. நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, உங்களோட காதல் விஷயத்த கூடிய சீக்கிரத்தில் அவங்க வீட்டில் போய் சொல்லி உங்கள் கல்யாணத்துக்கு நீ சம்மதம் வாங்கிட்டு வா. அவங்க சம்மதிச்சாங்கன்னா அவங்க வீட்டில் போய் நம்ம பொண்ணு கேட்டு முறைப்படி கல்யாணம் பண்ணிக்குவோம். அப்படி உங்கள் காதலுக்கு அவங்க சம்மதிக்கலைன்னா ஒரு கோயிலில் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போய் வெறும் மஞ்ச கயித்தை ஆனந்தி கழுத்தில் கட்டிட்டு கூட நான் அவளை என் வீட்டு மருமகளை கூட்டிகிட்டு வந்துடுவேன். எந்த காரணம் கொண்டும் உன் முதலாளியோட பையனுக்கு நான் ஆனந்தியை தார வாக்க மாட்டேன். இனிமே நீ ஆனந்தியை வேணான்னு ஒதுக்குனேன்னா நீ என் பிள்ளையே கிடையாதுன்னு சொல்லிட்டு அன்புட்ட லலிதா ரொம்பவே கோவப்படுறாங்க. எந்த காரணத்துக்காகவும் ஆனந்திய மகேஷுக்கு விட்டு கொடுக்காம தன் வீட்டு மருமகளா கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு லலிதா ரொம்பவே குறிக்கோளா இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆனந்திக்கும் அன்புக்கும் எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், மகேஷ் மனசுல இருந்து ஆனந்திய தூக்கணும்னு சொல்லிட்டு வாடனமாவும் எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. மகேஷோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுறதுக்காக தில்லைக்கு வாடனமா ஃபோன் பண்றாங்க. ஆனா அந்த சமயம் அந்த ஃபோனை அவர் எடுக்கல, மகேஷ் தான் எடுக்கிறாரு. மகேஷ் பேசுறதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பேசாம அந்த ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. மகேஷோட அப்பாவை தனியாக கூப்பிட்டு அன்புவும் ஆனந்தியும் காதலிக்கிற விஷயத்த சொல்லி மகேஷ்கிட்ட இருந்த ஆனந்தியை பிரித்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுதான் நியாயம் தர்மம்னு சொல்லிட்டு வாடனமா தில்லைகிட்ட சொல்றாங்க. யாரு எப்படி குட்டிக்கரணம் அடித்தாலும் மகேஷ் மனசுல இருந்து ஆனந்தியை பிரிக்கவே முடியாது. மகேஷா விட்டு கொடுத்தா தான் ஆனந்தியும் அன்புவும் கல்யாணம் பண்ணிக்க முடியும். இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கும் எப்படியாச்சும் மகேஷ் இடையூறா தான் இருப்பாரு.
பொறுத்திருந்து பார்ப்போம். வர்ற எபிசோடில் எப்படி மகேஷ் மனசு மாறுறாரு, அன்புக்கும் ஆனந்திக்கும் இல்லை அவரே கல்யாணம் பண்ணி வைக்கிறாராங்கிறத வர்ற எபிசோடில் பார்க்கலாம்.